அன்பும் மரணும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி சோழிய வேளாளர். பெயர் கோகிலாம்பாள். வயது 25.
இதெல்லாம் காஞ்சிருச்சு.
படிப்பு பிசியோதெரபிஸ்ட். பணிபுரியும் இடம் பெங்களூர்.
கீ வந்துடும். ஒழுக்கமா இருந்துக்கோ.
ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். நிறம் சிவப்பு. உயரம் 5.3, எடை 55. அப்பா பிஸ்னஸ், அம்மா குடும்பத் தலைவி. சொந்த வீடு. உடன் பிறந்தவர் யாருமில்லை. ஜாதகர் மட்டும். இருப்பிடம் நெய்வேலி. எதிர்பார்ப்பு டாக்டர் அல்லது ஐடி பணிபுரிவர். 30 வயதுக்குள். வசதியான வரன் மட்டும். சென்னை, மதுரை, பெங்களூர், கோயம்புத்தூர், திருச்சி. வெளிநாடு செல்ல விருப்பம். சம்பந்தம் செய்ய.